யாழில் சீன சொக்லேட்டால் வந்த வினை. வடக்கில் பாரிய அதிர்வலை. அர்ச்சுனா அணி சங்கு மான் சைக்கிள் வேட்புமனுக்கள் நிராகரிப்பு. முப்படைகளில் இருந்து தப்பியோடிய 1600க்கும் மேற்பட்டோர் கைது. வெளிநாட்டு பெண்ணின் வேட்புமனு தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள தீர்மானம். நான் பதவி விலகவில்லை, புத்திக மனதுங்க வெளியிட்டுள்ள தகவல். யாழில் சீன சொக்லேட் வகைகளை விற்பனைக்கு வைத்திருந்த கடை உரிமையாளருக்கு 64,000 ரூபாய் தண்டம் விதிக்கப்பட்டுள்ளது. சண்டிலிப்பாய் சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைக்கு உட்பட்ட மானிப்பாய் பொது சுகாதார பரிசோதகர் தலைமையிலான குழுவினர் மேற்கொண்ட சோதனை நடவடிக்கையின் போதே அவை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. குறித்த சீன சாக்லேட் வகைகள் அனுமதியற்ற வகையில் இலங்கைக்குள் கொண்டுவரப்பட்டு உரிய சுட்டுத்துண்டுகளின்றி விற்பனைக்கு வைத்திருந்தமையை சோதனையில் அதிகாரிகள் கண்டறிந்துள்ளனர். இந்த நிலையில் அவற்றினை சான்று பொருட்களாக கைப்பற்றிய சுகாதார பரிசோதகர் கடை உரிமையாளருக்கு எதிராக மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளார். இதனையடுத்து குறித்த வழக்கு நேற்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ள நிலையில் கடை உரிமையாளர் குற்றத்தை ஏற்றுக்கொண்டுள்ளதுடன் அவருக்கு 64,000 ரூபாய் தண்டம் விதிக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி சபை தேர்தல் எதிர்வரும் மே 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நடைபெறும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake நேற்று வியாழக்கிழமை அறிவித்துள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் 136 கட்சிகள் மற்றும் 23 சுயேட்சை குழுக்கள் தாக்கல் செய்திருந்த வேட்புமனுக்களில் 22 கட்சிகள் மற்றும் 13 சுயேட்சை குழுக்களின் வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாண மாவட்டத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மற்றும் நிராகரிக்கப்பட்ட வேட்புமனுக்கள் தொடர்பான முழுமையான விவரத்தை யாழ் மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலர் மருதலிங்கம் பிரதீபன் அறிவித்துள்ளார். அந்த வகையில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் 9 சபைகளில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் வேட்புமனுக்களும், 3 சபைகளில் tamil மக்கள் கூட்டணியின் வேட்புமனுக்களும், 2 சபைகளில் tamil தேசிய மக்கள் முன்னணியின் வேட்புமனுக்களும், பல சபைகளில் அர்ச்சுனா அணியின் சுயேட்சை குழுவான வேட்புமனுக்களும் நிராகரிக்கப்பட்டுள்ளன. இதனால் மேற்படி தரப்புகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். யாழ் மாவட்டத்தில் அர்ச்சுனா அணி தாக்கல் செய்த வேட்புமனுக்களில் பருத்தித்துறை நகரசபைக்கான வேட்புமனு மாத்திரம் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. வேட்புமனு தாக்கல் மற்றும் பரிசீலனை நடவடிக்கைகளுக்கு பின்னர் நேற்று மாலை ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அதன்படி யாழ்ப்பாண மாவட்டத்தில் இம்முறை தேர்தலுக்காக 148 கட்சிகளும் 27 சுயேட்சை குழுக்களும் கட்டுப்பணத்தை செலுத்தியிருந்தன. இதில் 136 கட்சிகளும் 23 சுயேட்சை குழுக்களும் வேட்புமனு பத்திரத்தை தாக்கல் செய்திருந்தன.
அவற்றில் 22 கட்சிகளிடையே வேட்புமனு பத்திரங்களும் 13 சுயேட்சை குழுக்களுடைய வேட்புமனு பத்திரங்களும் நிராகரிக்கப்பட்டுள்ளன. யாழ் மாநகர சபைக்கான வேட்புமனுவில் tamil மக்கள் கூட்டணி, ஜனநாயக tamil தேசிய கூட்டணி, ஈரோஸ் ஜனநாயக முன்னணி ஆகிய கட்சிகளுடைய வேட்புமனுக்களும் ஞானப்பிரகாசம் சுலக்சன், நரேந்திரன் கௌசல்யா ஆகியோர் தலைமையிலான சுயேட்சை குழுக்களின் வேட்புமனுக்களும் நிராகரிக்கப்பட்டுள்ளன. வல்வெட்டித்துறை நகரசபைக்கான வேட்புமனுவில் ராமச்சந்திரன் சுரேன், ஜோகேஸ்வரி அருளானந்தம் ஆகியோர் தலைமையிலான சுயேட்சை குழுக்களின் வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. பருத்தித்துறை நகரசபைக்கான வேட்புமனுவில் அனைத்து வேட்புமனுக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளன. சாவகச்சேரி நகரசபைக்கான வேட்புமனுவில் ஜனநாயக tamil தேசிய கூட்டணி கட்சியினுடைய வேட்புமனுவும் மகாலிங்கம் சதீஷ், பெரியான் சிவகுருநாதன் ஆகியோர் தலைமையிலான சுயேட்சை குழுக்களின் வேட்புமனுக்களும் நிராகரிக்கப்பட்டுள்ளன. காரைநகர் பிரதேச சபைக்கான வேட்புமனுவில் ஜனநாயக tamil தேசிய கூட்டணியின் வேட்புமனு நிராகரிக்கப்பட்டுள்ளது. ஊர்காவற்துறை பிரதேச சபைக்கான வேட்புமனுவில் ஜனநாயக tamil தேசிய கூட்டணியின் வேட்புமனு நிராகரிக்கப்பட்டுள்ளது. நெடுந்தீவு பிரதேச சபைக்கான வேட்புமனுவில் ஜனநாயக tamil தேசிய கூட்டணியின் வேட்புமனு நிராகரிக்கப்பட்டுள்ளது. வேலணை பிரதேச சபைக்கான வேட்புமனுவில் சமர்ப்பிக்கப்பட்ட அனைத்து வேட்புமனுக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளன. வலிகாமம் மேற்கு பிரதேச சபைக்கான வேட்புமனுவில் ஜனநாயக tamil தேசிய கூட்டணி கட்சியினுடைய வேட்புமனுவும் துரைராஜா சுஜிந்தன் தலைமையிலான சுயேட்சை குழுவின் வேட்புமனுவும் நிராகரிக்கப்பட்டுள்ளன. வலிகாமம் வடக்கு பிரதேச சபைக்கான வேட்புமனுவில் சவரிமுத்து ஸ்டாலின் தலைமையிலான சுயேட்சை குழுவின் வேட்புமனு நிராகரிக்கப்பட்டுள்ளது. வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபைக்கான வேட்புமனுவில் இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்புமனு நிராகரிக்கப்பட்டுள்ளது. வலிகாமம் தெற்கு பிரதேச சபைக்கான வேட்புமனுவில் tamil மக்கள் கூட்டணி, ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி ஆகிய கட்சிகளுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. வலிகாமம் கிழக்கு பிரதேச சபைக்கான வேட்புமனுவில் மக்கள் போராட்ட முன்னணி, ஜனநாயக tamil தேசிய கூட்டணி, ஐக்கிய மக்கள் சக்தி ஆகிய கட்சிகளுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. வடமராட்சி தென்மேற்கு பிரதேச சபைக்கான வேட்புமனுவில் ஜனநாயக tamil தேசிய கூட்டணி, பொதுஜன ஐக்கிய முன்னணி ஆகிய கட்சிகளின் வேட்புமனுக்கள் தவம் தமிழ்நாதன் தாசன் தலைமையிலான சுயேட்சை குழுவின் வேட்புமனுவும் நிராகரிக்கப்பட்டுள்ளன. பருத்தித்துறை பிரதேச சபைக்கான வேட்புமனுவில் அகில இலங்கை tamil காங்கிரஸ், tamil மக்கள் கூட்டணி, பொதுஜன ஐக்கிய முன்னணி ஆகிய கட்சிகளின் வேட்புமனுக்கள் அல்பிரட் ரெஜி ராஜேஸ்வரன் தலைமையிலான சுயேட்சை குழுவின் வேட்புமனுவும் நிராகரிக்கப்பட்டுள்ளன. சாவகச்சேரி பிரதேச சபைக்கான வேட்புமனுவில் வைத்தியலிங்கம் ஜெகதாஸ் தலைமையிலான சுயேட்சை குழுவும் குணரட்னம் குகானந்தன் தலைமையிலான சுயேட்சை குழுவும் நிராகரிக்கப்பட்டுள்ளன. நல்லூர் பிரதேச சபைக்கான வேட்புமனுவில் அகில இலங்கை tamil காங்கிரஸ், ஜனநாயக tamil தேசிய கூட்டணி ஆகிய கட்சிகளின் வேட்புமனுக்களும் திலீப் தீபரஞ்சன் தலைமையிலான சுயேட்சை குழுவின் வேட்புமனுவும் நிராகரிக்கப்பட்டுள்ளன. இதேவேளை தமது வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தொடருவோம் என்று ஜனநாயக tamil தேசிய கூட்டணியினர் தெரிவித்துள்ளனர்.
முப்படைகளில் இருந்து தப்பியோடிய 1600க்கும் மேற்பட்டோர் சமீப நாட்களில் மேற்கொள்ளப்பட்ட விசேட தேடுதல் மூலம் கைது செய்யப்பட்டுள்ளனர். முப்படைகளில் பணியாற்றி சட்ட ரீதியாக அவற்றிலிருந்து விலகாத நிலையில் கடமைக்கு சமூகம் அளிக்காத சிப்பாய்களை தேடி கைது செய்யும் நடவடிக்கை ஒன்று தற்போதைய நாட்களில் நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அண்மைய நாட்களில் நாட்டில் இடம்பெற்ற பல்வேறு குற்றச்செயல்களில் அவ்வாறு முப்படைகளிலிருந்து தப்பியோடிய சிப்பாய்கள் பலர் தொடர்புபட்டிருப்பது தெரியவந்ததை அடுத்தே இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதன் பிரகாரம் தற்போதைக்கு முப்படைகளில் இருந்து தப்பியோடிய 1606 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இராணுவத்தினர் மேற்கொண்ட தேடுதல்களில் 1444 பேரும் போலீசார் மேற்கொண்ட தேடுதல்களில் 160 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களில் 1394 இராணுவ சிப்பாய்கள், 136 விமானப்படை சிப்பாய்கள், 72 கடற்படை சிப்பாய்களும் உள்ளடங்கியிருப்பதாக மேலும் தெரியவந்துள்ளது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மாத்தளை கலேவல பகுதியில் போட்டியிடவிருந்த இலங்கை குடியுரிமை பெற்ற ஜேர்மன் பெண்ணின் வேட்புமனு நிராகரிக்கப்பட்டுள்ளது. அறிக்கைகளின்படி அந்த பெண் மாத்தளையில் உள்ள கலேவல பிரதேச சபைக்கு போட்டியிடுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது இலங்கையின் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வெளிநாட்டு வம்சாவளியைச் சேர்ந்த ஒருவர் போட்டியிட முன்வந்தது முதல் முறையாகும். ஒரு சுயேட்சை குழுவிலிருந்து வேட்பாளராக போட்டியிட வேட்பு மனுக்களை சமர்ப்பித்த பிறகு சுதுனோனா என்று அடையாளம் காணப்பட்ட அந்த பெண் அடிமட்டத்திலிருந்து மாற்றங்களை கொண்டு வருவதற்காக போட்டியிடுவதாக தெரிவித்துள்ளார். தான் உழைக்கும் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துவதாகவும் கலேவல பிரதேச சபையில் உயர் பதவிகளுக்கும் கீழ்நிலை பதவிகளுக்கும் இடையிலான இடைவெளியை குறைப்பதே தனது நோக்கம் என்றும் அவர் ஊடகங்களுக்கு தெரிவித்தார். இந்நிலையில் தற்போது அவரின் வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளதுடன் அதற்கான காரணங்கள் இதுவரை வெளியிடப்படவில்லை. போலீஸ் செய்தி தொடர்பாளர் புத்திக மனதுங்க தான் பதவி விலகவில்லை என்று தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர் தான் இடமாற்றம் கோரியதாகவும் ஊடக அறிக்கைகளில் கூறப்படுவது போல் பதவி விலகவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதன்போது புத்திக மனதுங்க தனிப்பட்ட காரணங்களுக்காக தான் இடமாற்றம் கோரியதாக தெளிவுபடுத்தினார். மேலும் நான் இடமாற்றத்திற்கான கோரிக்கையை சமர்ப்பித்துள்ளேன். தேசிய போலீஸ் ஆணையம் மற்றும் தொடர்புடைய அதிகாரிகளால் பொருத்தமான நியமனம் செய்யப்படும் வரை நான் போலீஸ் செய்தி தொடர்பாளர் பதவியில் தொடர்ந்து பணியாற்றுவேன் என்று அவர் விளக்கம் அளித்துள்ளார். இந்த நிலையில் நேற்று தினம் போலீஸ் செய்தி தொடர்பாளர் புத்திக மனதுங்க பதவி விலகியதாக ஊடகங்களில் செய்தி வெளியாகியிருந்தன.